Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகின்ற மூன்று கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். இந்த மூன்று கிரக பயிற்சியில சுப கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள எப்ப போறாரோ அதுதான் guru peyarchi என்று அழைக்கப்படுகிறது. அப்ப அந்த குரு பகவான் எப்பொழுது நம்ம ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கு போறாருங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்களா? அதாவது கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்குள்ளே நுழையிறாரு. இந்த குரு என்று அழைக்கப்படுகின்றவர் சுப கிரகமாக கருதப்படுகிறார். தேவர்களின் குரு, தேவர்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த தேவர்களுக்கே குருவாக இருக்கக்கூடிய நம்மளுடைய குரு பகவான் சுப கிரகமாக, நவகிரகங்களில் இயற்கை சுப கிரகமாக இருக்கிறார். இப்போ நம்ம எல்லா இடங்கள்லையும் போய் நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் என்று சொன்னாலே நம்மளுடைய ராசியில அல்லது நம்மளுடைய லக்னத்தை குரு பார்க்காரா, அப்போ கோச்சார ரீதியாக குரு பார்வை நம்மளுடைய எந்த விஷயத்துக்காக நம்ம நோக்கிறோமோ அந்த விஷயங்களில் குரு பார்வை இருக்கான்னு தான் ஜோதிடர்கள் எல்லாமே பார்க்குறாங்க. ஸோ இப்போ நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா மனித சாதாரணமாக ஜோதிடம் பார்க்குற மனிதர்களுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேசிக்காவே நம்மளுடைய நேயர்களுக்கே பல பேருக்கு தெரியுது குரு பார்வை என்ன, குருவோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறது இயல்பாகவே கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ அதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்னென்னா யூடியூப் சேனல் என்ற ஒரு அற்புதமான செயல்பாடு. யூடியூப் சேனல்னு ஒரு விஷயம் இல்லைன்னா யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ இல்லை கிரகங்களுடைய பார்வை, கிரகங்களுடைய செயல்பாடுகள் எதையுமே தெரிஞ்சுக்கிறவே முடியாது. ஸோ இப்போ அந்த யூடியூப் சேனல் மூலமாக குரு பகவானுடைய பார்வையிலேருந்து தசாபுத்தி அந்தரம் வரையும் நம்மளுடைய நேர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஜோதிடம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமை பெருமைக்குரிய விஷயம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது காலபுருஷன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி மற்றும் பன்னெண்டாம் இடத்த அதிபதியான குரு பகவான் காலபுருஷன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செல்கிறார். இப்போ மூன்றாம் இடத்தில் குரு பகவான் செல்வது என்பது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், எல்லா நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை குரு பகவான் கொடுக்க போறார் என்று பார்க்க போகிறோம்.
இந்த குரு பெயர்ச்சியை மட்டும் எல்லாருமே வந்து அன்புடன் வரவேற்போம், எதிர்பார்த்து காத்திருப்போம். சனி பெயர்ச்சி என்றாலே பதட்டத்தோடு இருந்த மனிதன் மனிதனுடைய மனநிலையானது, அல்லது ராகுகேது பெயர்ச்சினா ஓரளவுக்கு ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் guru peyarchi என்றாலே என்ன ஆகும்னா welcome பண்ணி வரவேற்கிற அளவுக்கு ஒரு செயல்பாடு இயற்கையாகவே உண்டு. அதனால தான் இயற்கை சுபர் கிரகமாக குரு பகவான் அழைக்கிறோம். சரி, ஓகே. இப்போ இந்த குரு பகவான் இந்த வருடத்திலே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மூன்று முறை பெயர்ச்சி ஆகிறார். மூன்று முறை பெயர்ச்சி ஆகிறார்னா எப்படிங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? அதாவது இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக கடகராசிக்குள்ள நுழைவார். ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக கடகராசிக்குள்ள நுழைவார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி திரும்பியும் வந்து வக்ர நிலையில் என்ன பண்ணுவார், அதிசாரம் ரிவர்ஸ் ஆகி நம்முடைய மிதுன ராசிக்குள்ளேயே மறுபடியும் வந்துடுவார். அது வந்து குரு வக்ர நிலைன்னு சொல்லுவோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஊரில் மிதுன ராசிக்குள்ளே வர்றாரு, திரும்ப கடகராசிக்குள்ளே நுழையிறாரு, திரும்ப வந்து மிதுன ராசிக்குள்ளே வர்றாரு. ஸோ கிட்டத்தட்ட மூன்று முறை இந்த வருடத்திலேயே குரு பகவானுடைய செயல்பாடு. ஒரு வருஷம் குரு பகவான் ஒரு ராசியில் இருப்பார். அந்த ஒரு வருடத்திலேயே மூன்று முறை மாறி வருகிறார் என்று பார்க்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் வரையும், அதாவது மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சிறப்பு என்று சொன்னோமோ அவங்க அதுக்கடுத்து வந்து ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து டிசம்பர் வரையும் சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். அதே போல் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சில விஷயங்களை கவனம் என்று சொல்கிறோமோ அவங்கெல்லாம் ஆகஸ்ட் பதின பதினெட்டுக்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்களையும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் பெறப்போகிறார்கள் என்று அர்த்தம். அப்போ குரு பகவான் யாரையுமே அதிகமாக கஷ்டப்படுத்த போகிறதும் கிடையாது, யாரையுமே மிகப்பெரிய கவலை உண்டாக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்ய போகிற கிடையாது என்று முழுமையாக தெரிந்து கொண்ட உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, உங்களுடைய ராசிக்கான guru peyarchi பலன்களை பற்றி நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற guru peyarchi பலன்களை பற்றி நாம் பார்க்க போறோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி மற்றும் எட்டாம் இடத்ததிபதியாக வருகின்ற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் என்று கருதப்படுகின்ற மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் மே மாதம் உள்ளே நுழைகிறார். அப்ப மே மாசத்துக்கு மேல குரு பகவான் மூலமாக உங்களுக்கு ஏற்பட போகின்ற நன்மைகள் என்னென்ன, குருவின் பார்வை மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே சிம்மாசனத்தில் அமர்ந்த மாதிரி ஒரு தோரணையோடு தான் எந்த விஷயத்தையுமே நீங்கள் செய்வீங்க.
அந்த அளவுக்கு ஒரு வலிமையான தன்மை உங்களுக்கு எப்பவுமே உண்டு. அந்த வலிமையான தன்மையை இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் கொடுக்க போகிறார். குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீடான துலாம் ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்ப்பது மூலமாக உங்களுடைய இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆற்றலும் முன்னேற்றமும், உங்களுக்கும் ஒரு முன்னேற்றம் உண்டு, உங்களுடைய இளைய சகோதரருக்கும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு என்பதை உணர்த்துகிறார். அல்லது உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதரருக்கும் ஏதாவது சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மனஸ்தாபம் விலகப் போகிறது, மன வலிமை கூட போகிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய பார்வை துலாம் ராசியில் விழுவது மூலமாக நீங்கள் ஒவ்வொரு நாட்களும் கடுமையாக போராடி, கடந்த ரெண்டரை வருட காலமாக கடுமையாக போராடி போராடி அதில் ஃபைனலில் போய் லாக் ஆனீங்க பார்த்தீங்களா, அந்த லாக் விடுபட போகிறது. உங்களுடைய முயற்சிக்கான வெற்றியை கொடுப்பதற்கான ஆற்றல் குரு பகவான் மூலமாக கிடைக்கின்றன. தைரியம் வீரியம் அதிகரிக்கக்கூடிய ஆற்றல், அதன் மூலமாக முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் அற்புதமாக தருகிறார். அஷ்டலட்சுமிகளும் ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான தனுசு ராசியை குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்க்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மே மாதத்துக்கு மேலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. உங்களுடைய கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு ஒரு நல்ல விதமான முன்னேற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் சிம்ம ராசியில் புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுப்பதற்கான ஆற்றலை குரு பகவான் செயல்படுத்தி தருகிறார். எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா சுய ஜாதகம்னு வச்சுக்கோங்க. ஒரு நேச்சுரலாகவே ஒரு சுய ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் வலிமையாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும்னா மூன்றாம் இடமும் ஐந்தாம் இடத்தையும் தான் நம்ம செக் பண்ணணும். அப்போ மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால சிம்ம ராசினர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் உண்டு.
யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறார்களோ, திருமணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உரிய செயல்பாடுகளை குரு பகவான் அற்புதமாக தருகிறார். ஏன் சிம்ம ராசியில் இருக்கோம், நாங்கள் ரொம்ப நாளாக காதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காதலில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாகவே புரிதல் இல்லாத சூழ்நிலை போயிடுச்சு. நான் என்னுடைய காதலி கூட கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலமாக எங்களுடைய உண்மையான காதல், அர்த்தமான சொல்கிறேன், உண்மையான காதல், உண்மையான காதல் நிராகரிக்கப்பட்டது அல்லது அதில் பெரிய ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி நினைக்கிற நினச்சி கொண்டிருக்கும் நம்மளுடைய சிம்மராசிக்காரராகிய உங்களுக்கு காதலில் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், காதல் வலிமை பெறக்கூடிய ஆற்றல்கள் குரு பகவான் மூலமாக பெறப்போகிறீர்கள். அப்போ காதல் ஏதாவது பிரச்சனை வந்து உங்கள் காதலியோ அல்ல உங்கள் காதலோ பேசாமல் இருக்காங்கன்னா நீங்களும் மே மாதம் இறுதி வரையும் பொறுமையாக காத்திருங்கள். மே மாதத்துக்கு மேலே மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுடைய காதலில் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. ஐயா காதலே கிடைக்க மாட்டேங்கிங்க, நாங்களும் தேடி தேடி அலையிறோங்க. அன்பாக பேசுனா கூட அண்ணான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, அன்பாக பேசுனா தம்பின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ எனக்கு காதலில் கை கூடுமா அப்படின்னு நினைக்கிற சிம்மராசினியர்களுக்கு குரு பகவான் சரியான பார்வை மூலமாக காதல் கைகூடுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் உண்மையான அன்பை செலுத்தினால் அந்த உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்கள் மீது காதலை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் குரு பகவான் கொடுப்பார். இது கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஆற்றல். ஆனால் உங்கள் காதலில் வெற்றி உண்டா, உங்கள் காதலில் ஒரு மகிழ்ச்சி உண்டா, காதல் மூலமாக கல்யாணம் உண்டா அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணணும். உங்கள் சுய ஜாதகத்திலும் காதலில் வலிமை இருந்தால் காதல் திருமணம் செய்வதற்கான ஆற்றல் செயல்பாடு குரு பகவான் இயற்கையாகவே கொடுப்பார். அது வலிமையாகுதா இல்லையாங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தபடியாக குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை, குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை மிதுன ராசியில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான கும்ப ராசியை பார்ப்பதனால கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். கணவன் மனைவியை புரிந்து கொள்ளுதல், மனைவி கணவனை புரிந்து கொள்ளுதல்ங்கிற செயல்பாடே வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் எண்டுக்கு அப்புறம் தான் சூப்பராக இருக்க போகுது. அதே போல் திருமண விஷயத்துக்காக முயற்சி எடுத்துக்கொண்டு அதற்கான செயல்பாடுகளில் கொஞ்சம் தாமதமாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் குரு பகவான் மூலமாக கிடைக்கின்றன.
நல்ல நண்பன் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நண்பர்கள் கிடைச்சா சந்தோஷங்க. என்னுடைய கோபத்துக்கும் என்னுடைய வேகத்துக்கும் ஏற்றவாறு என்னை உண்மையாக புரிந்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய நல்ல நண்பர்கள் கிடைத்தால் மகிழ்ச்சி என்று எண்ணக்கூடிய செயல்பாடில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு குருவின் பார்வை மூலமாக சுப சுத்தமுமான ரொம்ப அற்புதமான உண்மையான நேர்மையான ஒரு நண்பனை அல்லது ஒரு தோழியை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் மூலமாக இந்த காலகட்டங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றன. செல்வ வளம் பெருகும் என்ற செயல்பாடுக்கேற்றவாறு உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. தைரியம் வீரியம் அதிகரி அதிகரிப்பது மூலமாக எதையும் திரைப்பட முடி அதாவது திறமையாக முடித்து அதில் ஒரு வெற்றி பெறுவதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் கொடுக்கிறார். உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் உறுதியாக உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடங்கிறது திருமணம், சகோதரத்துவம், காதல் என்ற ஒரு இனிமையான செயல்பாடை நோக்கி பயணிப்பதனால பொருளாதார விஷயத்துக்கு கொஞ்சம் அதிகமாக செலவழிப்பதற்கான ஆற்றல் ஏற்படும். அப்போ பொருளாதாரத்தை தேவையான விஷயத்துக்கு மட்டும் செலவழித்து நீங்கள் வெற்றி பெற்று இந்த குரு பயிற்சியை நீங்கள் முழு மனதுடன் welcome பண்ணி வரவேற்கலாம் என்பது ஜோதிட ரீதியான என்னுடைய கருத்து. இந்த guru peyarchi லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவானுடைய செயல்பாடுகளில் சில மறைமுகமான தாக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த தாக்கங்களிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள ஒரே ஒரு விஷயத்தை உறுதியாக பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வீரபத்திரர் வழிபாடு செய்வது, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கொண்டக்கடலை மாலை நீங்கள் வந்து குரு பகவானுக்கு, நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு சாற்றுவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குரு பயிற்சி மூலமாக மிகப்பெரிய ஒரு அற்புதமான முன்னேற்றம், அற்புதமான செயல்பாடுகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் உங்களுக்கு உண்மையாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு மேல் கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. கன்னி ராசி நேயர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற guru peyarchi பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் நாலாம் இடத்ததிபதி மற்றும் ஏழாம் இடத்ததிபதியாக வருகிறார். இப்போ நாலு ஏழுக்குரிய அதிபதியான குரு பகவான் எத்தனாம் இடத்தில் அமரப்போகிறார் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் அமரப்போகிறார்.
ஒரு பதட்டமும் கவலையும் பத்தில் குரு அமர்ந்தால் இருக்கும் என்ற செயல்பாடுகள் பல பேருக்கு இருக்கலாம். ஆனால் உறுதியாக சொல்ல முடியும், குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழிற்ஸ்தானமான பத்தாம் இடத்தில் அமர்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத நல்ல விதமான மாற்றங்களையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான தன்மையையும் உறுதியாக கொடுக்க போகிறாரு. அதாவது கிட்டத்தட்ட நமக்குடைய நம்மளுடைய கன்னிராசினிகளைய உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷமாகவே மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. எதை எடுத்து செஞ்சாலுமே செய்ய முடியாத தாக்கங்கள், ஒரு மன போராட்டங்கள், இதெல்லாம் நீங்கள் தற்போது கடந்து வர போகிறீங்க. மே மாதத்துக்கு மேலே தான் உங்கள் கண்ணே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி கண்ணு கட்டி விட்ட மாதிரி உங்களை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. யார் லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் கேட்டுறக்கூடாது, கிரகங்கள் தான் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த கிரகங்கள் மூலமாக உங்களுடன் இருப்பவர்களோ அல்லது உங்களுக்கு தெ தெரிந்த நபர்களோ தெரியாத நபர்களோ உங்களை என்ன பண்ணுறாங்க, மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து லாக் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஒரு மிகப்பெரிய பிடியில் மாட்டிக்கிட்ட மாதிரி லாக்கான உங்களுக்கு விடுதலை என்ற செயல்பாடே வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துக்கு மேலே உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிற்பகுதியில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கையாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இவ்வளவு நாட்களாக நீங்கள் மனசில் ஒரு ஒரு விஷயத்தை வெளியே சொல்லணுன்னா கூட போராடி இருப்பீங்க. அப்படி சொன்னாலும் பல இடங்களில் மதிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தமும் கவலையும் இருந்திருக்கும். ஆஹா, நம்ம இவ்வளோ விஷயங்களை வெளிப்படையாக சொல்லணும்னு நினைக்கும், ஆனால் நம்ம வெளிப்படையாக சொன்னாலும் இந்த உலகம் நம்ப மாட்டேங்க, உண்மையை சொன்னால் கூட மதிப்பு இல்லையா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. ஸோ இந்த குரு பயிற்சி காலங்களில் உங்களுடைய மனதுக்குள் நினைத்த நல்ல விஷயங்கள் எதெல்லாம் நல்ல விஷயங்களாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தைரியமாக நடத்தி முடிப்பீர்கள். அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய குடும்ப ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பல பேர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு வெளியே போய் லாங்கில் போய் வேலை பார்ப்பாங்க. வேறு வழி இல்லாமல் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிட்டேன், எனக்கு என் குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு என்னுடைய உறவுகள் என்னை விட்டு நகர்த்திட்டாங்க. ஸோ அப்படிலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா மனநலம் பாதிக்கப்பட்ட நிலை கூட நான் வர வேண்டிய சூழ்நிலைகள் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கன்னிராசினியர்களில் சில நபர்களுக்கு அதிகமான தாக்கங்களை கிரகங்கள் கொடுத்துருக்கும்.
சில நபர்களுக்கு தாக்கங்கள் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கும், சில நபர்களுக்கு தாக்கங்கள் பொதுவாகவே இருந்திருக்காது. இது எப்படின்னா கோச்சார ரீதியான பலன்கள் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பு, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி அமைப்புகள் அப்படிங்கிற செயல்பாடை வச்சு தான் இதனுடைய சதவீதத்தை நம்மளால் நிர்ணயம் பண்ண முடியுது. ஆனால் உறுதியாக தாக்கம்ங்கிற செயல்பாடு நம்மளுடைய கன்னிராசிரியர்களுக்கு அதிகமான நபர்களுக்கு இருக்குங்கிறத நம்ம போன வட்டம், அதுக்கு முந்தின வட்டம் போட்ட ரெண்டு வட்டம் போட்ட சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள்லேயே சொன்னீங்க. ஸோ அது நானும் உணர்ந்தேன். ஸோ அதை பார்க்காத நபர்கள் இதை இந்த வீடியோ பார்க்கும்பொழுது கட்டாயமாக இதில் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கருத்துக்களை சொல்லுவீங்கிறக்காண்டி தான் கடந்த காலங்களில் நிகழ்ந்த சில விஷயங்கள் தாக்கங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம். ஸோ இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கும்போது இனிமேல் நடக்க போகிறது என்னென்னா, குடும்ப ஒற்றுமை சூப்பராக இருக்கும், பண வரவுகள் நல்லாயிருக்கும். இந்த பணத்துக்காண்டி இனிமேல் நீங்கள் ரொம்ப அதிகமாக அலைய தேவையில்ல. கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கே போகிறான்னு காலம் போய் உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களை தேடி வந்து கொடுப்பதற்கான ஆற்றல் உண்டு. நீங்கள் நல்ல ஒரு உழைப்பாளியாக, உண்மையான உழைப்பாளியாக இருந்தும் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்னும் கொஞ்சம் அதிகரித்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறார். இப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றலும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றமான சூழ்நிலைகளும் உண்டாகின்றன. கன்னிராசினியர்களில் யாரெல்லாம் பேச்சாற்றல்கள் மூலமாக தன்னுடைய திறமையை வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள் அனைவருமே உறுதியாக தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக வெற்றி பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான ஒரு ஆற்றல் உறுதியாக உண்டு. அதே போல் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொடுத்த பணத்தை வாங்க முடியலைன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கும் கொடுத்த பணம் திரும்பி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசியில் மாணவர்கள் யாரெல்லாம் படிப்பு திறமையில் சில தாக்கங்களை அனுபவித்து சில மனக்குழப்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஒரு வெற்றி உண்டு. எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் நம்மளுடைய கன்னிராசி மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள். இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உறுதியாக மே மாதத்துக்கு மேலே வெற்றிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் குரு பகவான் அள்ளி வழங்கப் போகிறார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரக நிலைகள் வாய்ப்பாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் புதிய தொழில் தொடங்கணும் முயற்சி எடுத்துக்கிறீங்களோ மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய முயற்சியை தொடங்க ஆரம்பிங்க. சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகமும் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் உறுதியாக சுய தொழில் தொடங்கலாம். கடன் சுமையில் மாட்டிக்கிட்டு கடன் பிரச்சனை எப்படா அடையும், கடன் பிரச்சனை எப்பயாச்சும் அடைஞ்சிருமா, க மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு கலக்கமும் மன வருத்தமும் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற கன்னிராசினிகளாக நீங்கள் இருந்தால் கடன் சுமை படிப்படியாக குறைந்து இந்த ஒரு வருடத்துக்குள்ள, அதாவது குரு பகவான் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் இருக்கின்ற காலகட்டங்களில் கடன் சுமை உங்களுக்கு உறுதியாக அடையப் போகிறது.
நண்பர்கள் மூலமாக பலவிதமான உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து கண் பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு கண் பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். கண்ணாடி அணிந்து கொண்டிருக்கும் கன்னி ராசினியர்கள் கூட கண்ணாடி அணிவதை நிறுத்தி விடுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். கண் நல்லா பர்ஃபெக்டாக தெரியும். நல்லா கண்ணுடைய இமையில் உள்ள பிரச்சனைகள் அத்தனையுமே உறுதியாக விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடந்த பல நாட்களாக உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை ஒரு பகையாகவே நினச்சி உங்களை ஒரு டார்கெட் பண்ணி அச்சீவ்மெண்ட் முடிக்கணுங்கிற சூழ்ச்சியில் இருந்த எதிரிகள் எல்லாமே வீழ்ந்து விடுவார்கள். அவர்களுக்கான தக்க பாடம் கிடைப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு. அப்போ ஏமாற்றம் விலகப் போகிறது. உங்களுக்கும் உங்களுடைய தாய் மாமனுக்கும் உள்ள உறவு பாண்டிங் சூப்பராக இருக்க போது. அதே போல் உங்களுடைய அம்மாவளி இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம் உங்களுக்கு அங்கீகரிக்கப்படுகின்றன. யாரெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கீங்களோ உறுதியாக திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக உண்டாகின்றன. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய அருகில் இருக்கும் உங்களுடைய அருகில் இருக்கும் சிவன் வழிபாடு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மேற்கொள்வது மூலமாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு. சிவன் கோயிலில் உள்ள குரு பகவான், நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை நம்மளுடைய மிதுனராசிக்காரர்கள் முழுமையாக மனதார வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் குரு பகவான் உறுதியாக அள்ளி வழங்கப் போகிறார் என்பது கிரக ரீதியான நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பலன்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து கோச்சார ரீதியான பொது பலன்களே. ஸோ இந்த பொது பலன்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உண்டு. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள், நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கும் விஷயங்கள், நீங்கள் பல நாளாக இந்த போராட்டத்திலிருந்து வெளியே வந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்குற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை வெற்றி பெற்றுருமா அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முடிவெடுங்க. கட்டாயமாக அந்த சுய ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப்பில் ஒரு எழுபது சதவீதம் மாற்றத்தை உங்களால் உறுதியாக பெற முடியும். ஸோ சுய ஜாதகத்தில் சில விஷயங்களில் பாதிப்புகள் தசாபுத்தி அடிப்படையிலையோ இல்லை கிரகங்கள் சேர்க்கை அடிப்படையிலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்கா அதற்கேற்ற வழிபாடு முறைகளை நான் சொல்லும் பட்சத்தில் அல்லது பரிகார முறைகளை சொல்லும் பட்சத்தில் நீங்கள் மனதார பின்பற்றுங்கள். உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் வரும் என்பதை நான் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.